துளசி, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆகலையாம்மா?
இல்லப்பா, இன்னும் டைம் இருக்கு.
துளசி, இந்தா எடுத்துட்டு போ. துளசி, இந்த வருஷம் ஸ்காலர்ஷிப் விஷயம் என்னாச்சுமா?
தெரியலம்மா, இந்த நேரத்துக்கு வந்திருக்கணும், ஆனா ஏன் வரலன்னு தெரியல.
நீ உன் காலேஜ்ல கொஞ்சம் விசாரிச்சு பாருமா. உன் புக்ஸுக்கு ஃபீஸுக்குன்னு சொல்லி என் ஓனர் கிட்ட நிறைய கடன் வாங்கிட்டேன். அதை சீக்கிரம் கொடுத்து முடிக்கணும்.
சரிம்மா, இன்னைக்கு நான் காலேஜ்ல விசாரிக்கிறேன்.
சரிம்மா,
போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா,
பார்த்து பத்திரம்.
சரிம்மா.
மச்சான், நேத்து ராத்திரி ஃபாரின் மாதிரி சொர்க்கத்தையே காட்டிட்டியாடா. ரொம்ப தான். நீ வேணா ஃபாரின் போகலாம், எங்க வசதிக்கு நாங்களும் அங்க போக முடியுமா?
டேய், இப்படி சாப்பாடு தொண்டையில இறங்க விடாம பண்ணிட்டேடா.
டேய், சாப்பாடு என்னடா, தண்ணி கூட குடிக்க முடியலடா.
தண்ணியை விடுறா, என் உயிரே நின்னு போன மாதிரி ஆயிருச்சு மச்சான்.
டேய், முதல்ல ஜிப்ப போடுறா.
ஜிப்ப போடுறா. டேய்
மச்சான், முடியலடா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
மச்சான் ஸ்வீட்டி, நான் இருக்கலடா, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன்டா.
மச்சான், டே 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 டே, ஃபாரின் எதுக்குடா போகணும்? இந்தியால, தமிழ்நாட்டுல, சென்னையில, நம்ம காலேஜ்லயே நம்ம கண்ணு முன்னாலேயே துளசி இருக்காளேடா.
பண்றா மச்சி, ஏதாவது ஒரு நல்ல பிளான் பண்றா மச்சி.
இப்ப பண்ற பாரு மச்சான்.
ஆ okay sir.
Sir, என் ஸ்காலர்ஷிப் செக் ஏதாவது வந்துச்சா?
ஒரு நிமிஷம் பாருமா துளசி, எல்லாருக்குமே 3 நாள் முன்னாடியே செக் வந்துருச்சு. ஆனா உனக்கு மட்டும்தான் செக் வரல.
ஏன் சார்?
ஏன்னு எனக்கும் தெரியாதுமா. விசாரிச்சு வைக்கிறேன், அப்புறமா வந்து கேட்டுக்கோ.
சரி சார்.
போடா மச்சி, போடா.
ஹாய் துளசி.
ஹாய்.
ஏய், என்ன ஒரு மாதிரி இருக்க, என்ன பிரச்சனை?
என் ஸ்காலர்ஷிப் செக் இன்னும் வரல.
அதுக்காக டென்ஷனா இருக்கியா? ஏய், நம்ம ஸ்ரீ இருக்கான்ல, ஸ்ரீபதி, அவன் நம்ம காலேஜ் சேர்மனோட பையன். அவன் ஒரு வார்த்தை சொன்னா போதும், செக் ஒன்ன தேடி வரும்.
அப்படியா? வாங்கி கொடுப்பீங்களா?
வாங்கி கொடுப்பீங்களா? வா, டவுட்டே வேணா, என் கூட வா.
என்ன மச்சான், துளசி ஏன் இங்க கூட்டிட்டு வர?
மச்சான், நீ துளசிக்கு ஒரே ஒரு உதவி செய்யணும்டா.
நான் பண்ணணுமா? என்னடா அது?
அது ஒண்ணு இல்ல, காலேஜ்ல இவளோட செக் மட்டும் ஹோல்ட் ஆயிருக்குதான். அத உங்க அப்பா கிட்ட சொல்லி ரிலீஸ் பண்ண சொல்லு. பாவம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கு.
அவ்வளவுதானா? இங்க பாரு துளசி, அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன அது?
நீ எங்க எல்லார்ட்டையும் ஃப்ரெண்டா என்ன, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்டா அப்படின்னா?
நீ எப்பயும் ஆர்த்தி, பாரதி, பிருந்தா அப்படின்னு பொண்ணு கூட சுத்திட்டு இருப்ப. அவளுங்கெல்லாம் விட்டுட்டு அப்படி நம்ம கூட க்ளோஸ் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன். நாளைக்கு காலையில எங்க அப்பாட்ட ஒரு சைனை வாங்கிட்டு அதை கொண்டு வந்து வாங்கிட்டு கொடுத்துருவேன்.
Okay, thank you.
ஏய், நான் thanks சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன்.
அப்புறம்
மச்சி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டா கொஞ்சம் காட்டுறா.
துளசி, இங்க பாரு.
ஆமா வா துளசி.
இப்போ
இப்படிதான் நீ வா. அது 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 இல்ல போதும்,
செக் கேரண்டி.
Thank you
மச்சான்.
சூப்பர் மச்சான், சூப்பர்.
இத பாரு, அந்த கடவுள் எனக்கு ரெண்டு காலம் இல்லாம பண்ணிட்டாரு. உங்களெல்லாம் சம்பாதிக்க விட்டு என்ன உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி ஆக்கிட்டாரு.
ஐயோ, இங்க பாருங்க, எங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் எதையும் யோசிக்காதீங்க. நமக்கு நல்ல காலம் சீக்கிரம் வரும். நம்ம பொண்ணு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போய் நம்மள காப்பாத்துவா. கவலைப்படாதீங்க, கடவுள் காப்பாத்துவார். இங்க பாருங்க, இத நான் மெடிக்கல் ஷாப்ல கொடுத்துட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். பத்திரமா இருங்க.
Hello uncle.
Good morning sir.
ஓஹோ, என்னப்பா கிளாஸ் டைம்ல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்?
அர்ஜென்ட்டா ஒரு எஜுகேஷனல் ட்ரிப் போடுங்க அங்கிள்.
ட்ரிப்பா? ஏ, நவம்பர் மாசம் தானே ட்ரிப் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
அங்கிள், எங்களுக்காக, நாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக ப்ரீபோன் பண்ணுங்க அங்கிள்.
பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்.
ஸ்ரீபதி, அதுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. மீட்டிங் போடணும், சேர்மன் கிட்ட அப்ரூவல் வாங்கணும்.
சரி அங்கிள், அப்ப நானும் டைரக்டா அப்பாக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம், அவரு ரொம்ப பிஸியா இருக்காரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன். இன்னைக்கே நோட்டீஸ் போர்டுல போட்டுறேன். ஓகேவா?
White skin girl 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 heart black. நா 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 நா.
ஏ ரா ரா my நா ரா ஊ ரா ரே ரா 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 மை நா ஊ ரு ரே ரே ரா
ரா ரா ரால பாடு.
ஏ ரம்பம் பம் ஆரம்பம், ஏ ரம்பம் பம் பேரின்பம், ஏ ரம்பம் பம் ஆரம்பம், ஏ ரம்பம் பம் பேரின்பம். ஏ 7 8 நாட்கள் ஆச்சு கண்ணே. நா நா ரா ரா ரா
ரா
ராகவேந்திரா.
நான் டிரைவர் வண்டி நிறுத்து. மச்சான்,
நான் அப்பவே போயிட்டு வந்துட்டேன்.
நீ வரல?
இல்ல.
நீ வாடி.
சரி, நீ ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு சரியா?
சரி, கிளம்பு.
நாங்க வரோம்.
நீ வாடி போலாம்.
ஹாய் துளசி, அந்தாக்சரி நல்லா இருந்துச்சுல?
சூப்பரா இருந்துச்சு.
துளசி, ஸ்ரீ உன்கிட்ட பர்சனலா பேசணுமா, கொஞ்சம் வரியா?
பாரதி இந்திரா ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க, அவங்க வந்தது
காலேஜ்ல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வா. அவ உன்கிட்ட தானே தனியா பேசணும்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் கூட இருந்தாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிருவாமா.
அது இல்ல,
நான் சொல்றது கேக்குறியா இல்லையா? இப்ப வரியா இல்லையா? வர்றியா இல்லையா?
இல்ல, அது வந்து
ச்சே, ஹைஜீனாவே இல்ல.
ஸ்ரீ எங்க?
உள்ளதான் இருக்கான். உள்ள வா.
இல்ல உள்ள.
இங்க ரோட்ல எல்லாரும் முன்னாடியுமா பேச முடியும்? உள்ள வா.
துளசி எங்கடி போனா? விகாஸ் வந்து கூட்டிட்டு போனா.
எப்போ? அப்பவே கூட்டிட்டு போயிட்டா.
துளசி, துளசி, டோர் ஓபன் பண்ணுங்க. துளசி, துளசி, என்னாச்சு? கதவு திறங்க. துளசி, ஏ பாவம், அவளை விட்டுருங்க ப்ளீஸ். கதவு திறங்க. துளசி.
ஏய் காமாட்சி, இங்க வா. நீ எங்க போன? எங்க என் பொண்ணு டூர் போனவ இன்னும் வரல?
ஒரு நாள் ட்ரிப் இல்லைங்க, 15 நாள் ட்ரிப்பா.
அப்படியா? அப்படிலாம் என்கிட்ட சொல்லலையே.
என்கிட்ட சொன்னா, நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
என்னமோமா, ஒரு நாளைக்கே ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்கு. அவள் இல்லாம என்னால இருக்கவே முடியலம்மா.
நாளைக்கு அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போயிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க?
அவளால நம்மளையும் விட்டு இருக்கவே முடியாது. அவ நம்ம பொண்ணு இல்ல, மகன், என் மகன். அப்படிதான் உங்களோட வெறித்தனமான ஆசையை தீர்த்துக்கணும்னா சிங்கப்பூருக்கோ பேங்காக்கோ போய் தொலைய வேண்டியதானே.
மாமா, நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு பிபி ரைஸ் பண்ணிக்கிறீங்க? வயசு பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டானுங்க, இதுக்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம் மாமா.
சார், என்ன சார் இந்த விஷயத்தை இவ்வளவு சிம்பிளா எடுத்துக்கிறீங்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை சார்.
என்ன இப்ப என்னங்கிற? ஏதோ நடந்து போச்சு, பசங்க தப்பு பண்ணிட்டானுங்க, அதை ஏன் இப்ப நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்க? கூப்பிடுறாங்கள.
பாருமா, கண்ணு போனா குருடின்னு சொல்லுவாங்க, கால் போனா நுண்டின்னு சொல்லுவாங்க. ஏதோ போச்சு, அதெல்லாம் ஜனங்க கண்ணுக்கு தெரியுமா? தேவையில்லாம பிரச்சனையை நீங்களே பெருசாக்கி ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியற மாதிரி ஆக்கிடாதீங்க.
ஐயோ பாவம், உங்க நிலைமைய நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு. உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். நடந்தது எல்லாத்தையும் மறந்துடுங்க.
உன் பொண்ணுக்கு எஜுகேஷனு, ஜாப், லைஃப்ல செட்டில் ஆகுற மாதிரி பண்ணிடுவோம்.
உங்ககிட்ட நிறைய காசு இருக்குன்னு செய்யற தப்ப எல்லாம் மறைக்க பாக்குறீங்களா? போனது கண்ணோ காலோ இல்ல, என் பொண்ணோட கற்பு. அவ பொழைக்கிறாளோ சாகுறாளோன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல துடிச்சுக்கிட்டு இருக்கா. அவ என்ன காவு குடுக்கற கோழி நினைச்சீங்களா? நீங்களாம் மனுஷங்க தானே, கொஞ்சம் கூட கருணையே இல்லையா?
ஏய், என்னம்மா ஓவரா பேசிட்டு இருக்க? பேசாம எங்க மாமா சொன்ன மாதிரி நஷ்டீடு வாங்கிட்டு போறியா, இல்ல அதையும் இழக்க போறியா?
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? உங்கள மாதிரி ஆளுங்களுக்கு காரு, பங்களா, எஸ்டேட், ஃபேக்டரின்னு எல்லாமே பெருசா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு கற்பு தான் சார் பெருசு. அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
<laughs> மாமா பாருங்க. ஏய் பொண்ணு, இது எல்லாரும் சேர்ந்து பண்ண வேலை தெரியுமா? என்னம்மா உன் பொண்ணை யாரோட வீட்டு மருமகளா ஆக்கிக்கலாம் நீ நினைக்கிற? இதெல்லாம் உனக்கு எதுக்குமா? இங்க பாருமா, நீ யாரு பேச்சையும் கேட்காத. நாங்க என்ன குடுக்கறோமோ அதை வாங்கிக்கிட்டு பேசாம போயிட்டே இருந்தா உனக்கு நல்லது.
என்ன மாமா, காலேஜில் ஸ்ரீபத்தினால ஏதோ பிரச்சனையா? நான் ஹேண்டில் பண்ணுவா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லப்பா. நானே இதை பேசி முடிச்சிடுறேன்.
சரிங்க மாமா.
இப்ப ஃபோன் பண்ணது யார் தெரியுமா? எஸ்பி, சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், என்னோட மாப்பிள்ளை. பாருங்க, பேசாம நாங்க சொல்ற மாதிரி நீங்க காம்ப்ரமைஸ் ஆனா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷனே போனாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் நடக்க போறது இல்லை. என்ன பண்ண போறீங்க?
உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருந்து அவளை இத்தனை பேர் சேர்ந்து கற்பழிச்சு காம்பன்சேஷன் தரேன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏய், கழுத்தை பிடிச்சு முதல்ல உங்களை வெளியே தள்ளுங்கடா.
என்ன சார், சேர்மனா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? எங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்காம போகுதுன்னு நானும் பாக்குறேன். வாங்க ஆண்டி.
நெல்லுமா, இங்க பாருமா, நீ மத்தவங்க பேச்ச கேட்டு மோசம் போயிடாத. நீ எங்க வேலை பாக்குறன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓ ஓனர் என் ஃப்ரெண்டு, அப்புறம் வேலை இல்லாம தெருவுல தான் நிப்ப.
பாருங்க, ஹாஸ்பிட்டல் பில் எவ்வளவு ஆனாலும் சரி அதை நான் கொடுக்குறேன். உங்க பொண்ணுக்கு தனியா பணமும் கொடுக்குறேன்.
யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா மகளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்க மரியாதையை காப்பாத்திக்கோங்க. போங்க. நான் சொல்றது புரியலையா? போங்க. ம்.
ஆமா துளசி, உனக்கு ஏமா இப்படி ஒரு நிலைமை?
துளசி, துளசி.
ஆண்டி, நாம இந்த மாதிரி ஆளுங்களை ரோட்டுக்கு இழுத்து மான மரியாதையெல்லாம் போக வச்சு பாடம் கத்து கொடுக்கணும். நாம இத சும்மா விட்டுற கூடாது. நாம மீடியா சப்போர்ட்டோட இன்னைக்கே ஒரு லாயரை பார்த்து இதுக்கான நியாயத்தை கேட்கலாம். அப்பதான் அவனுங்களுக்கு அறிவு வரும்.
ஐயோ, வேண்டாமா, வேண்டாம். உன்னை கையெடுத்து கும்பிடுற, தயவு செஞ்சு அப்படி எதுவும் செஞ்சிடாத. நாலு செவுத்துக்குள்ள போன மானத்தை அவங்க பேப்பர்ல போட்டு ஊரெல்லாம் அசிங்கப்படுத்திடுவாங்க. அப்படி எதுவும் செய்யாத. இவங்க அப்பா இவ்வளவு எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா தற்கொலை பண்ணிடுவாருமா, தற்கொலை பண்ணிக்குவாரு. வேண்டாமா, அப்படி எதுவும் செய்யாத.
அம்மா, அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு இருந்தா நம்ம மான மரியாதைலாம் போயிடும்னு சும்மா இருந்தா அவனுங்க திருந்த மாட்டானுங்கம்மா. அந்த பாவிங்களுக்கு தண்டனையும் கிடைக்காது. அவனுங்க என்ன மாதிரியே நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையும் வீணாக்கிடுவாங்கம்மா.
ஒரு புள்ள தப்பு பண்றானா அதை தட்டி கேக்குற அப்பா அம்மாவா இல்லாம பணத்தை கொடுத்து அதை மறைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆண்டி, நாம அவங்கள சும்மா விடக்கூடாது. அவங்க என்ன பண்ணிடுவாங்க? ஒண்ணு மிரட்டுவாங்க, இல்ல கொலை பண்ணுவாங்க, அவ்வளவுதானே. நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, இன்னொரு பொண்ணுக்கு இந்த அநியாயம் நடக்க கூடாது ஆண்டி.
அம்மா, எதுக்குமா யோசனை பண்ணிட்டு இருக்க? எனக்கு அநியாயம் நடந்திருக்குது. எனக்கு இதுக்கு மேல வாழ்க்கையே இல்லை. அம்மா, அந்த பாவிங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணுமா. விட்டுறாதம்மா, போய் கம்ப்ளைண்ட் கொடுமா ப்ளீஸ்மா. அவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அவங்க ஜெயிலுக்கு போயே ஆகணும். அவங்க சாவை நான் என் கண்ணால பாக்கணுமா. அது நான் என் கண்ணால பாக்கணுமா. அவங்க எல்லாம் வாழவே கூடாது.
இவ்வளோ தைரியமா நீங்க விஐபி பசங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்கல்ல, இதோட விளைவு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரிஞ்சுதான் இங்க எப்படி வந்திருப்பாங்க. பெரியவங்க பேச்சை கேட்காம அவங்க கொடுக்குற நஷ்ட ஈட வாங்காம அவங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்கல்ல? ம், <laughs> இங்க உங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்க யார் இருக்கா? ரொம்ப மரியாதையா சொல்றேன், இங்கிருந்து கிளம்புங்க. இல்லனா உங்க 3 பேரையும் ஏதாவது ஒரு கேஸ்ல போட்டு லாக்கப்புல தள்ளிடுவேன்.
என்ன சார் நியாயம் இது? நாங்க சொல்றத கொஞ்சம் கூட கேட்க மாட்டீங்க.
நான் சொல்றதா நீங்க கேட்டாகணும். போங்க, அவுட்.